வணக்கம். அன்பார்ந்த தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்தும் பெற்றோர்களுக்கு தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கு 1995ஆம் ஆண்டில் வெற்றிக்கனிகள் எனும் இதழை வெளியிட்டு பிரைட் கல்வி நிறுவனத்தோடு இணைந்து வெளியிட்டு மாபெரும் வெற்றிகளை அள்ளி குவித்த ஒரு ஆசிரியர் என்ற முறையில் நான் என்னுடைய சளைக்காத சேவையை தொடர்ச்சியாக செய்ய ஆண்டவன் கிருபை உள்ளமையினால் அதனை திறம்பட செய்ய வேண்டும். எமது தமிழ் மொழி மூல பரீட்சை செய்கின்ற குழந்தைகளை ஒரு நல்ல உத்தமமான நிலைக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்ற உண்மையான நோக்கத்தோடு தான் நான் என்னுடைய கற்பித்தல் சேவையை நடத்தி கொண்டிருக்கின்றேன். அது என்னோடு தொடர்புடைய அநேகருக்கு நிச்சயமாக தெரியும். ஏனென்றால் ஆனால் நானும் சாதாரண மனிதன் தான், நானும் கடவுள் அல்ல. ஆயினும் மனிதன் கடவுள் என்கின்ற அளவில் உத்தமமான சேவை செய்யலாம் என்பது உண்மைதான். ஏதோ எங்களுக்கு இந்த கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்றதற்காகத்தான் நான் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். இன்னும் என்னால் முடிந்த அளவில் ஆண்டவர் கிருபையோடு நிச்சயமாக நிறைய செய்ய உத்தேசித்திருக்கின்றேன். இனி விடயத்துக்கு வருகின்றேன். தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சை 10 வயது பாலகர்களுக்கான ஒரு போட்டி பரீட்சை. இந்த போட்டி பரீட்சை சிறுவர்களை குழந்தைகளை பெற்று வளர்த்து 10 வயது நிரம்பியவுடன் 5ஆம் தரத்தில் இருக்கின்ற பெற்றோர்களுக்கு ஒரு கௌரவ பரீட்சையாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த பரீட்சையின் பல்வேறு உலகறிந்த, அதாவது அந்த அந்த மாணவ மட்டத்தில் முக்கியமாக பேசப்படுகிற ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. அப்போ இந்த பெறுபேறு ஓரளவு சாதகமாக இருந்தால்தான் தங்களுடைய பிள்ளைகளும் கணிசமாக பாராட்டப்படுவார்கள், போற்றப்படுவார்கள். அவர்களும் ஒரு உற்சாகமான தங்களுக்கு திருப்திகரமான நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பெற்றோர் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இந்த பரீட்சை ஒரு காலமும் நிறுத்தப்பட போவதில்லை. ஏனென்றால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் எல்லா நாட்டிலையும் இந்த நிலைப்பாடு தான். அதாவது எல்லா பாடசாலைகளும் ஒரே தரத்தில் இல்லை. சில வசதி கூடிய பாடசாலைகளுக்கும் வசதி குறைந்த பாடசாலை இருக்கும். வசதி கூடிய பாடசாலைகளில் புதிதாக முதல் வகுப்பில் இருந்து அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் அதில் முதல் பெற்றோர் கற்றிருக்க வேண்டும். அப்போ ஒரே வர்க்கம்தான் அப்படியே கற்று கற்று முன்னேறணும் என்ற நிலைப்பாடு தான் அங்கே காணப்படுகின்றது. அப்படியானால் அந்த மட்டத்தோடு நாங்கள் போட்டி போட்டு அதுக்கு நுழைவதற்கு இந்த தரமைந்து புலமை பரிசு பரீட்சை தான் உதவுகின்றது. ஆகவே இந்த பரீட்சையை நிறுத்தப் போவது இல்லை, நிறுத்த முடியாது.
நாங்கள் சிறுபான்மை இதை நிறுத்துவதற்கு எதிர்ப்பு காட்டியது கணக்கில்லாமல் போனாலும் பெரும்பான்மை இதில் விடமாட்டது என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் புரிந்திருக்கும். ஆன முறையிலே இந்த பரீட்சை நிறுத்தப்பட போவதில்லை. இது நிறுத்தப்பட வேண்டும் என பலரும் விரும்புவதற்கு காரணம் என்னென்றால், இந்த பரீட்சையில் ஓரளவு கடினப்போக்கு போல அவர்களுக்கு தெரிகின்றது. ஐயோ, நான் நிச்சயமாக சொல்கிறேன், மனந்திறந்து சொல்கிறேன், நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் அந்த பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பரீட்சையாக நாங்கள் இதை மாற்றிக்கொள்ள முடியும். இதில் நான் முதலும் பல காணொலிகளில் சொல்லியிருக்கிறேன், வெட்டுப்புள்ளிக்கு மேலே தான் பெறணும் என்று எதிர்பார்க்க வேண்டாம், அது முடியாது. எல்லாரும் அப்படி இருக்கல, எல்லா பிள்ளைகளும் ஒரே தரத்தில் இருக்க முடியாது. சில பிள்ளைக்கு ஒரு சொன்ன டக்குன்னு விளங்கும், சில பிள்ளைக்கு 2 தரம் 3 தரம் சொல்லணும், சில பிள்ளைக்கு 10 தரம் சொன்னாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த பிள்ளையும் வாழத்தானே வேணும். அப்போ நாங்கள் இந்த பிள்ளைகளை எந்த நிலைக்கு உயர்த்த வேணும் என்றால், வகுப்பில் கற்பிக்கிறதை கொஞ்சம் விளங்கி கொள்ளக்கூடியதாகவும், குறைந்தது பரீட்சையில் 100 புள்ளிகளுக்கு 35 புள்ளிகளுக்கு மேலே எடுக்கக்கூடிய, 200 புள்ளிகளுக்கு 70 புள்ளிகளுக்கு மேலே எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு உயர்த்தி விட வேண்டும். ஏன் 10 வயதில் அப்படி உயர்த்தி விட்டோமாக இருந்தால் அந்த பிள்ளை 15 16 வயதில் OL AL பரீட்சை செய்கின்ற போது சுயமாக தானாக முன்னேற சந்தர்ப்பம் இருக்கின்றது. அப்போ இந்த பருவத்தில் நாங்கள் அந்த பிள்ளைகளை சித்திப்பருவதற்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய சீரிய நோக்கம். எல்லாரையும் 8 புள்ளிக்கு மேலே எடுக்க வைக்க முடியும் என்று நான் எதிர்பார்க்க மாட்டேன், என்னால் முடியாது, யாராலும் முடியாது, அது உண்மை. சும்மா முதல் சொல்லலாம், பிறகு ரிசல்ட் வந்த பிறகு தலையை குனிங்க வேண்டி வருமான முடியா. நான் முதலே சொல்கிறேன், எல்லாரும் 8 புள்ளிக்கு மேலே எடுக்க இயலாது. ஒரு கணிசமான எண்ணிக்கையை 8 புள்ளிக்கு மேலே எடுக்க வைக்க முயற்சிக்க முடியும். அது அவர்களும் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த சூழலும் அவர்களுக்கு உதவினால் அப்படி கிடைக்கும். மற்றும்படி எல்லாரும் பொதுவாக சித்தி புள்ளி பெற்றால் போதுமானது என்பதுதான் என்னுடைய கருத்து. இப்பொழுது நான் என்னுடைய வழியில் இந்த புதுசாக வருகின்ற யூடியூப் சேனல் ஊடாக ஒரு நிறைய காணொலிகள் படிப்பு சார்பாக போட்டிருக்கிறேன். அந்த காணொளிகள் அனைத்துமே என்னுடைய மனத்தில், அதாவது உண்மையாக சொல்கிறேன், நான் மிக தெளிவாகத்தான் விடை சொல்கிறேன், ஒன்றிலையும் மயக்கம் இல்லை. சில வேளை எங்கேயும் தவறு இருக்கலாம், என்னோட ஆணைக்கும் அடிச்சிருக்கும். ஆனால் பெரும்பான்மையான காணொளிகள் கற்பித்தல் குழந்தைகளுக்குரிய சரியான ஒரு பக்குவப்பட்ட ஆசிரியரால் கற்பிக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் அதை பார்வையிட்டு புரிந்து கொள்ளலாம். இப்போ நான் யாரை இதுக்கு நுழைய சொல்கிறேன் என்றால், அதாவது பாடசாலைகளையோ ஆசிரியர்களையோ நிர்பந்திப்பதற்கு எனக்கு அர்ஹதை இல்லை. ஆனால் பெற்றோரை இருக்கிற நுழையுங்கள் என்று சொல்வதற்கு எனக்கு ஒரு அனுமதி உண்டு. காரணம் என்றால் பெற்றோர் தானே பிள்ளைகளுக்கு பொறுப்பானவர்கள், பெற்றோர் தானே எங்களோட தொடர்பு கொண்டு பிள்ளையை முன்னேற்றித்தான் என்று கேட்கிறார்கள். அப்போ பெற்றோர் இதில் பங்களிப்பு செய்யணும் என நான் எதிர்பார்க்கின்றேன்.
எப்படி பிள்ளைகளை பெற்றோர் வழி நடத்தலாம் என்றால், பெற்றோர் பிள்ளைகள் கற்கிற ஆர்வத்தை ஊட்ட வேணும். எப்படி ஊட்டலாம்? அதாவது ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டுற காலத்தில் அந்த பால் ஊட்டுற பிள்ளைக்கு சரி, அந்த குழந்தைக்குரிய வருத்தத்துக்குரிய மருந்தை தான் சாப்பிட்டு அந்த பால் ஊடாக அந்த மருந்தை ஊட்டுவது போல, நீங்கள் விளங்கி கொண்டு நீங்கள் பிள்ளைகளுக்கு கற்பித்தால் அது இன்னும் ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். என்ன காரணம் என்றால், பெற்றோரை நீ படிக்கன்னு போட்டு நீங்கள் டிவி பார்த்து கொண்டிருந்தால் அதை எப்படி படிக்க முடியும்? நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதாவது பிள்ளைகளின் முதல் பாடசாலை உங்களோட வீடு தான் வகுப்பறை. அந்த பிள்ளைகிற முதல் வகுப்பறை வீடு. வீட்டில் அந்த பிள்ளை என்ன செய்யுது? அம்மா அப்பா பார்க்குது, அம்மா அப்பா செய்கிற எல்லாத்தையும் அவதானிக்குது, அம்மா அப்பா கதைக்கிற எல்லாத்தையும் கேட்குது. அதுதான் பிள்ளைக்கு பாடம். அப்போ அம்மா அப்பா படிப்பில் அக்கறையாக இருந்தால் பிள்ளைக்கு தெரியும், ஓஹோ இது ஏதோ முக்கியமான விடயம் போல இருக்குது, இது எங்களுக்கு முக்கியம் என்று தெரிகின்றது. அதால தான் அம்மா அந்த யூடியூப் சேனலில் நிறைய விடயங்களை படித்து ஏதோ குறிப்பெடுத்து கொண்டு விளங்கி கொண்டு எங்களுக்கு சொல்லித்தாரா. அப்போ நாங்கள் முன்னேறணும் என்று அந்த பிள்ளைக்கு ஒரு தானாக சுயமாக ஒரு அறிவு ஆற்றல் உருவாகும். அதை உருவாக்குங்கள். இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க தேவையில்லை. நீங்கள் நினைத்து நீங்கள் மாறுங்கோ. இப்போ உங்களுக்கு நான் கதைக்கிற போது இது உண்மையை விளங்குது. ஆனாலும் சில இடங்களில் சில தடங்கல்கள் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். அதை பொறுத்து உங்கள் பிள்ளைக்காக இந்த சேவையை செய்யுங்கோ என கூறிக்கொண்டு நான் நிறைய காணொலி போட்டிருக்கேன். அதில் பாருங்கோ, பார்த்து அதிலிருந்து கற்று பிள்ளைகளை கற்பியுங்கோ. நான் உங்களுக்கு என்று தனியாக காணொலிகள் வெளியிட தேவையில்லை. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் நான் இப்போ வகுப்புகள் பற்றியும் சொல்ல வருகின்றேன். அதுதான் மிக முக்கியமான விடயம். ஏனென்றால் பல பெற்றோர் சேரும் கூட வகுப்புகளை எப்போ நடக்குது, எவ்வளவு கட்டணம், என்ன மாதிரி என்று கேட்கிறார்கள். அப்போ அதுகளை பற்றி நான் இந்த காணொலியிலே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இந்த விடயத்தை நான் எல்லா பெற்றோருக்கும் நேரடியாக போய் சொல்ல முடியாது. அப்போ காணொலியும் அவைக்கு காட்டப்பட மாட்டார்கள். இந்த யூடியூப் சேனலில் ஒரு பழக்கம் இருக்கின்றது, ஏதாவது விடுப்புகள் புதுனங்கள் என்றால் எல்லாருக்கும் காட்டும், அதுக்கான பேர் பார்ப்பினோம். இந்த கல்வி விஷயம் என்றால் இப்போ இந்த அளவிலேயே இப்போ நான் மெனக்கட்டு என்னுடைய நேரத்தை விரயம் செய்து இதில் உட்கார்ந்திருந்து வீடியோவில் காணொலி தயாரித்து போடுறேன். இந்த விடயத்தை கூடி எல்லாரும் இந்த நேரம் பார்க்க மாட்டோமே. கொஞ்சம் நேரம் பார்த்தோன்னா எனக்கு போர் அடிக்கிறது, இது என்ன இந்த நேரம் அதை கத்திக்கொண்டு இருக்குன்ட்டு ஓஃப் பண்ணிட்டு போய் எல்லாமே புத்திசாலி, அது அந்த வகையில்தான் புத்திசாலி அப்படி இருக்கின்றது. ஒரு சிலர் உண்மையிலேயே இவர் நல்ல விடயத்தை சொல்கிறார், நாங்கள் புரிந்து கொண்டு இதன்படி நடந்த எங்களை பிள்ளைகளை நல்வழிப்படுத்தணும்னு நினைப்பவர்கள் இதை பார்ப்பார்கள். அப்போ அப்படி பார்க்குற நீங்கள் தயவு செய்து நீங்கள் விரும்பினால் லைக் பண்ணுங்கோ, மற்றவைக்கு ஷேர் பண்ணுங்கோ. என்ன காரணம் அவையும் அறியறதுக்கு, அவை என்ன கேட்கக்குள்ளே எனக்கு இடைஞ்சலாக கிடக்கிறதுக்கு ஆன்சர் பண்ணுறது. இந்த விடயத்தை எல்லாம் நான் ஒவ்வொருத்தராக சொல்லி கொண்டிருக்க முடியுமா? அப்போ நீங்கள் உங்களுக்கு அறிமுகமானவைக்கு இதை அனுப்புறதில் நீங்கள் நெகட்டாக போயிடுவீர்கள். நீங்கள் இன்னும் ஒரு பரந்த மனப்பான்மை உள்ளவர் என்று போற்றப்படுவீர்கள்.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் விடயத்தை வாரேன். நான் இப்போ ஐந்தாம் தர மாணவர்களுக்கு என்னுடைய பயிற்சி நூல்கள் ஊடாக நான் பயிற்சி நூல்கள் ரெண்டாம் தரத்தில் இருந்து ரெண்டாம் தரத்துக்கு, மூன்றாம் தரத்துக்கு, நாலாம் தரத்துக்கு, ஐந்தாம் தரத்துக்கு, ஐந்தாம் தரத்துக்கு மொத்தம் 4 பயிற்சி நூல்கள் தயாரித்து வெளியிட்டிருக்கிறேன். ஒன்று நுண்ணறிவுகள், புலமை ஆசான், வெற்றிக்கதைகள், மற்ற கட்டுரைகள். அப்போ இதில் நான் என்னுடைய வகுப்புகளை பற்றி தான் இப்போ சொல்ல வலிக்கிறேன். காரணம் என்னென்றால் அதைத்தான் பலர் கேட்கின்றபடியால் நான் திங்களில் இருந்து வெள்ளிக்கிழமை வரையும் அதிகாலை 5 மணியிலிருந்து 5:30 வரைக்கும் வகுப்புகள் நடத்துகிறேன். சனி ஞாயிறில் 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் வகுப்புகள் நடத்துகிறேன். இந்த வகுப்புகள் முற்றிலும் எப்படி என்று சொன்னால், நான் மாணவர்களை நேரடியாக பார்த்து யூடியூப் ஜூம் வகுப்பில் அவர்களுக்கு அந்த ஜூம் லிங்க் முதலே அனுப்பிடுவேன். அவை ஒரு குரூப்பாக சேர்த்திருப்பேன். அந்த குரூப்பில் மொத்தம் 100 பேரை தான் சேர்க்க முடியும். காரணம் என்னென்றால் இந்த இலவச ஜூம் வகுப்பு தான் நாங்கள் நடத்துகிறோம். நாங்கள் காசு கட்டி வகுப்பு நடத்துகிற இல்லை. ஜூமில் உள்ள இலவச கான்ஃபரன்ஸுக்குரிய நேரத்துக்குள்ள நாங்கள் நடத்துகிறோம். அது ஒரு 35 நிமிடம் தான் தரும். அந்த 35 நிமிடத்துக்காக நடத்துகிறது. சனி ஞாயிறில் மட்டும் அதை 2 தடவை, ஒன்று ஒரு கால் லிங்க் அனுப்பினா அதே லிங்கில் திரும்ப 35 நிமிஷம் நடத்தக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ 2 தடவையாக நடத்துவோம். அப்போ இந்த கிழமை நாளில் காலையில் நடத்துகிற வகுப்பில் ஒரு தடவையிலேயே 35 நிமிஷத்தில் ஒரு பரீட்சைத்தாளில் 2 பக்கம், ஒரு பக்கம், 3 பக்கம் ஏதோ கேள்விகளை பொறுத்து கற்பிப்பேன். இப்போ கற்பிக்கிறது எப்படி என்றதை நான் சொல்கிறேன் பாருங்கோ. பிள்ளைகளுக்கு முதல் நாளை லிங்க் அனுப்பிட்டு அதிகாலையில் எழுந்திருந்து அவர்களை முதல் உற்சாகப்படுத்தி விட்டு என்றால் அதான் மிக முக்கியம். அதாவது மருந்து குடிச்ச மாதிரி, டொனிக் மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு மனதில் ஏண்டா முடியவில்லைன்னு காலையில் எழுந்திருக்கிறதுன்றா சும்மா லேசுப்பட்ட விஷயமா. அந்த பிள்ளை எழுந்து வந்து அப்படியே இருக்கேக்கல அந்த பிள்ளைக்கு உற்சாகம் ஊட்டுற வசனத்தை நான் சொல்கிற போது, வாக்கியத்தை சொல்கிற போது அந்த பிள்ளைக்கு மனதில் ஒரு உற்சாகம் எழுந்து அந்த பிள்ளை கற்கையிலே ஆர்வமாக இருக்கும். அப்போ அப்படி செய்கிறேன். அதுக்கு பிறகு நான் அந்த பக்கத்துக்குரிய கேள்விகளை அவர்களுடைய சவுண்டை மியூட் பண்ணி போட்டோ, ஏன்னா இந்த சவுண்ட் வந்தால் இதை கற்பிக்க முடியாது, இடையூறாக இருக்கும். அப்போ இந்த சவுண்டை மியூட் பண்ணிட்டு இனி இந்த சில சட் பண்ணுற பழக்கங்கள், படங்களை கீறுற அதுகளை எல்லாம் நிறுத்தி போட்டு, அதாவது ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் செய்து கொண்டு தான் நான் படிப்பிப்பேன். என்னத்துக்கு என்று சொன்னால் நான் படிப்பிக்கிறது அதோடு அழியாமல் மற்றவையும் பார்த்து அதில் படிக்கட்டும் என்ற நோக்கம்தான். அதுக்கு தான் இப்போ யூடியூப் சேனல் ஓரளவு இந்த வகையிலே எங்களுக்கு உதவுது. அதை நாங்கள் வரவேற்க வேண்டும், அதை சரியாக செய்யணும். அப்போ நான் அதில் ரெக்கார்டிங் செய்து முடிந்த அளவில், சில வேளை ரெக்கார்டிங் செய்ய மறந்துடுவேன், சில வேளை செய்து கொண்டிருக்க தடங்கள் வந்தால் அது போட முடியாமல் இருக்கலாம். அப்போ எல்லாம் ரெக்கார்டிங்கில் வருமெண்டு இல்லை, முடிந்த அளவில் கூடிய அளவு ரெக்கார்டிங்கில் பதிஞ்சு அதை யூடியூப்பில் போடுறேன். அப்போ இந்த வகுப்பில் நான் கற்பிக்கிற விடயம் முழுக்க பிள்ளைகளுக்கும் கிடைக்கிது, படிக்கிற பிள்ளைகளுக்கும் கிடைக்கிது, நேரடியாக கற்க முடியாத பிள்ளைகளுக்கும் கிடைக்கிது. அப்போ யோசிக்கலாம், ஏன் இவருக்கு 500 ரூபா மாதம் கட்டி, மாதம் அந்த ஃபீஸ் கட்டணம் 500 ரூபா, மாதம் இவருக்கு 500 ரூபா கட்டி நாங்கள் இந்த யூடியூப் இந்த யூடியூப் வகுப்பில் சேரணும், அது பார்க்க நேரடி ஆன்லைன் வகுப்பில் சேரணும். இதில் பார்க்க நாங்கள் இதை யூடியூப்பில் பார்த்து புரிந்து கொள்ளலாமே என்றோ புரியலாம், இல்லை இல்லை அதில் தடை இல்லை. ஆனால் நீங்கள் அதை ஒழுங்காக பார்க்கணுமே. இது காலையில் வகுப்புன்றவுடனே நீங்கள் அதுக்காக ஒவ்வொரு நாளும் எழுந்து பழகி ஒழுங்காக வாரீங்க. அப்போ உங்களுக்கு அந்த நேரத்துக்கு கொஞ்சத்தை கற்பிக்கிறத புரிஞ்சு கொள்றீங்க. இது நாளைக்கு நாளைக்குன்று அந்த இந்த யூடியூப்பில் பார்க்குற நாளை பார்ப்போம் நாளை பார்ப்போம் ஒரு நாளும் நிறைவேற போகிறது இல்லை. அது இந்த வகையில் நேரடி வகுப்பில் பங்கு பெற்றுவது சிறப்பாக இருக்கும் என கூறிக்கொண்டு, திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும், 5லிருந்து 5:30 வரைக்கும், சனி ஞாயிறு 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் 7 நாளும் வகுப்பு வைப்பேன். ஆனால் இடையிலே எப்பாவது வகுப்புகள் நிறுத்தப்படலாம். ஏதாவது எனக்கு தேவை இருந்தால், ஏதாவது பண்டிகைகள் முக்கியத்துவம் கருதி நான் வகுப்புகளை நிறுத்திக் கொள்வேன். அதுக்காக எக்ஸ்ட்ரா வகுப்பு வைப்பதென்று இல்லை, வைக்கிறதே தாராளம் கூட. இப்போ அதுக்குரிய கட்டணம் 500 ரூபா. அதை படிப்பிக்கிற பயிற்சி நூல் விரும்பினால் நீங்கள் வாங்கணுமென்றால் அதுக்குரிய கட்டணம் பெரிதாக. இப்போ நான் படிப்பிக்கிறது வெற்றிகனிகள் என்கின்ற என்னுடைய 12 பரீட்சைத்தாள்கள். அந்த பரீட்சைத்தாள்களுக்கான கட்டணம் 800 ரூபா. அப்போ நீங்கள் வகுப்பில் இணைய விரும்புகிறவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதாவது 0771772697. இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், இதை நீங்கள் ஷேர் பண்ணினா தான் மற்றவங்க கிடைக்கும். அப்போ அவர்கள் அறிந்து இதில் வகுப்பில் இணையல அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. அதுக்காகத்தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதனூடாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டு என்னுடைய அக்கௌண்ட் நம்பரை பெற்றுக்கொண்டு காசை டிபாசிட் பண்ணி வகுப்பில் இணையலாம். அதற்கு முதல் இணைவதற்கு நீங்கள் பயிற்சித்தாள் வேண்ட விரும்பினால் அதுக்கு 100 ரூபா. அப்படி இல்லை உங்களோட பயிற்சித்தாள் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் பயிற்சித்தாளை வைத்தோன்னா 500 ரூபா மாத கட்டணத்தை கட்டி சேரலாம். மாதாந்த கட்டணம் ஒவ்வொரு 10ஆம் தேதியும் செலுத்தப்பட வேண்டும். அப்போ நான் 10ஆம் தேதி தான் ஒரு மாணவரை புதுசாக இணைத்துக் கொள்வதாக இருக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு அதுக்கு பிறகு 15, 20 சேர்ந்து அந்த அடுத்த மாதம் 10ஆம் தேதி நீங்கள் கட்டணம் கட்ட தயார் என்று சொன்னால் நான் சேர்ப்பேன். அப்படி இல்லை 20ஆம் தேதி சேர்ந்தனா 20ஆம் ஃபீஸ் தருவேன் என்றால் நீங்கள் அடுத்த 10ஆம் தேதி வாங்குவதுதான் என்னுடைய கருத்து. இதை விளக்கமாக சொல்கிறதுக்காக இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிறேன். அன்பு பெற்றோர்களை, நீங்கள் இந்த நான் கற்பிக்கிற விடயங்களை பாருங்கோ, மிக இலகுவாக கற்பிக்கிறேன். நீங்கள் அதை புரிந்து கொண்டு பிள்ளைகளை வழிநடத்தி நல்ல பெறுபேறு பெறுவோம் என கூறிக்கொண்டு இதையே நீண்ட நேரம் கதைத்து கொண்டிருக்காமல் இத்தோடு விடைபெறுகின்றேன். நீங்கள் தேவையானவர்கள் இணைந்து கொள்ளுங்கோ. இப்போ இந்த வகுப்பில் கிட்டத்தட்ட 36 பேருக்கிட்ட இருக்கிறார்கள் நினைக்கிறேன். 100 பிள்ளை வரையிலே அனுமதி ஏற்பேன். அதுக்கு பிறகு நிப்பாட்டி போடுவேன். ஏனென்றால் 100 பிள்ளைக்கு மேலே இந்த ஆன்லைன் சூம், அதாவது சூம் லிங்க் கிடைக்காது. அப்போ அந்த கான்ஃபரன்ஸ், அந்த சூம் கான்ஃபரன்ஸே கிடைக்காது. அப்போ 100க்குள்ளே தான் அந்த பிள்ளையை வழி நடத்துவேன். அதுக்கு மேற்பட்டவர்கள் யூடியூப்பை பார்த்து படியுங்க என கூறிக்கொண்டு தற்சமயம் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்று, வாழ்த்துக்கள். நன்று.